இப்போ இந்த நவராத்திரி ஸ்பெஷலில் சிகப்பு அரிசியில் அவல் இருக்கும். அந்த அவல் வச்சு கொஞ்சம் சர்க்கரையும் பொடி பண்ணி நான் வந்து பாயசம் ப்ரீ மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த முந்திரி பருப்பெல்லாம் அந்த மாதிரி கொஞ்சம் அழகாக ஒரு டிசைன் பண்ணி பண்ணியாச்சு. இது வந்து சிகப்பு அவல்ல பாயசம் ரெடி மிக்ஸ் ப்ரீ மிக்ஸ் அதை வந்து பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நவராத்திரிக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதான் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ நவராத்திரி வரப்போகிறது இல்லையா, அதுக்காக கொஞ்சம் பாயசம் ப்ரீமிக்ஸஸ் போட்டுருக்கேன். ஸோ ஏற்கனவே நான் வந்து பாசிப்பருப்பு பாயசம் போட்டேன். அது தவிர வந்து வெல்லத்தை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வெள்ளை பாகு எடுத்து வச்சுட்டோம்னா வேணுங்கிற போது பாயசத்துக்கு வந்து கொஞ்சமாக பண்ணி டக்குன்னு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோலாம் அந்த லிங்க்ல வந்து நான் போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அவல்னா இது வந்து செகப்பரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, இன்னும் கொஞ்சம் சத்து ஜாஸ்தி. ஸோ அந்த செகப்பரிசியில் அவல் கிடைக்கிறது. ஸோ இந்த அவல் வச்சு நம்ம வந்து ஒரு பாயசம் ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா அது இன்னும் ரொம்பவே குவிக்காக ரெடி ஆகிடும். இந்த ப்ரீமிக்ஸ் பண்ணுறதும் ஈஸி தான். நான் ஏற்கனவே பருப்பு பாயசம் போட்டிருந்தேன். அந்த பருப்பு பாயசமாவது கொஞ்சம் வந்து ஒன்று ரெண்டு ஸ்டெப் இருக்கும். பட் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பாயசம் ப்ரீமிக்ஸ் தான். இப்போ இதே நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா நவராத்திரி போது நமக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு டக்கு டக்குன்னு வந்து ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவல் வந்து நான் ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன் ஃபுல்லாக. இதில் ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த அவலை வந்து நம்ம லேசாக வந்து நம்ம ஒரு துணியில போட்டு நல்லா வந்து அதை இது பண்ணிடலாம், தொடச்சி விட்டுடலாம். தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் லேசாக வறுத்துட்டு நம்ம வந்து பொடி பண்ணலாம். இந்த சர்க்கரையும் அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சர்க்கரையும் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த அவலையும் சர்க்கரையும் நீங்கள் வந்து பொடி பண்ணிட்டு அளந்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வராது. அதனால நம்ம வந்து பொடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அளந்துட்டோம்னா அந்த திதிப்போட அளவு வந்து ரொம்ப கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி ஒரு காட்டன் டவல் வச்சுட்டு அதில் நம்ம போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து இதை லேசாக தொடச்சி எடுத்தோம்னா தூசி கீசி இருந்ததுன்னா பட் இதெல்லாம் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். ஒரு தூசி கல் எதுவுமே இருக்காது. இருந்தாலும் ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம இந்த லேசாக வந்து கொஞ்சம் அப்படி வந்து கொஞ்சம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ஏன்னா நெய்யில் வறுத்தா அந்த பாயசம் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இந்த அவலை கடாயில் போட்டுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வருங்க, இல்லைன்னா வந்து கொஞ்சம் தீஞ்சு போயிடும்னா அவல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லையா, மெல்லிசாக இருக்கும் இல்லையா. ஸோ சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வறுக்க ஆரம்பிங்க. இப்போ வந்து லேசாக சத்தம் கேட்குது, பொரியற சத்தம். ஒரு ஒரு நிமிஷம் இருந்ததுன்னா அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் வறுபட்டு போச்சு. இது போகிற இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சி எடுத்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சூடு இருக்கும்போதே இந்த ஏலக்காயும் போட்டுட்டு நம்ம வந்து இப்படி பிரட்டி விட்டோம் அப்படின்னா ஏலக்காயும் கொஞ்சம் சூடு ஏறிடும். பொடி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏலக்காயும் அதிலே போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த சர்க்கரை முதல்ல பொடி பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அவலை பொடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த சர்க்கரையை பொடி பண்ணியாச்சு. நம்ம இதில் போட்டுடுவோம். அப்புறமா இந்த அவல் நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை நம்ம பொடி பண்ணிக்கலாம். அவல்லே நம்ம ஏலக்காயும் சேர்த்து போட்டிருக்கோம். பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாகிடும், அதுக்காக தான் சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ இதை பொடி பண்ணின்னு வந்துடலாம். நம்ம வந்து இப்போ இந்த அவல் பொடியையும் இந்த சர்க்கரை பொடியையும் சேர்த்து நம்ம ஒரு சுத்த அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் சேர்ந்தாப்புல ஆகிடும். வந்தாச்சு. இது பாருங்க, அவ்வளோதான். இது கொஞ்சம் அப்படியே ரவை மாதிரி இருந்தால் போதும். நம்ம பாம்பே ரவை இருக்குல்லையா, அந்த சைஸில் இருந்தால் கூட போதும். அப்படியே ரொம்ப வழவழன்னு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த சர்க்கரையும் நம்ம போட்டுட்டு சும்மா ஒரு திருப்பு திருப்பினோன்னா நம்ம வந்து நல்லா கர கலந்துரும். அந்த சர்க்கரையும் அந்த அவலும் வந்து ஒன்றா கரந் கலந்துரும். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுறேன். அப்படின்னா இந்த சர்க்கரையில் வந்து சூடேறி இது அவல் வந்து கொஞ்சம் ஈரமாயிடும். அதனால லேசாக அந்த பேக் பட்டன் ரிவர்ஸ் பட்டன் சொல்கிறேன், பல்ஸ் மோடு அதில் போட்டு பண்ணால் போதும். பல்ஸ் மோடில் பண்ணால் போதும். அவ்வளோதான். இப்போ நான் அரைக்கும் போது உங்களுக்கு சவுண்டு கேட்டுருக்கும்னு நினைக்கிறேன். பல்ஸ் மோடில் வச்சு பண்ணிட்டேன். இது வந்து ஒன்றா சேர்ந்துடுத்து. இப்போ நம்ம இந்த ஒரு பேசினில் போட்டு அந்த தாளிப்பையும் போட்டுட்டு கலந்துட்டு அப்புறம் நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். பவுலில் கொட்டிட்டு நம்ம அந்த தாளிப்பையும் போட்டு சும்மா ஒரு கையால் ஒரு கரண்டு கிளறு கிளறிட்டு அப்புறம் வச்சிடலாம். இப்போ நம்ம அவல் வறுத்தோம் இல்லையா, அதே கடாய் தான் வச்சுருக்கேன். அந்த கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், பாயசம் வந்து முந்திரி பருப்பை போட்டுடுவோம். முதல்ல முந்திரி பருப்பை போட்டுட்டு அப்புறமா ட்ரை கிரேப்ஸை போடுவோம். இது லேசாக வறுபட்டுடுத்து நம்ம வந்து இந்த ட்ரை கிரேப்ஸை போடுவோம். இப்போ இந்த தாளிச்சதையும் நம்ம அந்த பொடியில் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா payasam premix ready mix ready ஆகிடும். ரொம்ப இந்த ட்ரை கிரேப்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, பொரிஞ்சது செம பெருசாக எடுத்து. இந்த பொடி வந்து ரெடி. ஐ பொடி ரெடி, அவல் பொடி ரெடி. இப்போ வந்து நம்ம இந்த ஏலக்காய் முந்திரி பருப்பு போட்டோம் இல்லையா, அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வந்து பாயசம் பண்ணுற போது பண்ணுற போது ஈஸியாக இருக்கும். சும்மா ஒரு சுற்று அப்படி கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதாவது சிகப்பு அரிசி அவல் வச்சு நம்ம ஒரு பாயசம் ப்ரீமிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது இப்போ ரெடியாக எடுத்து பாருங்க. எல்லாமே இதில் நம்ம போட்டாச்சு. இப்போ இந்த பாயசம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ப்ரீமிக்ஸ் வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் பாக்ஸில் அவசியம் நீங்கள் போடுங்க. இப்போ இந்த ப்ரீமிக்ஸ்லேருந்து கொஞ்சம் பாயசத்தை எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய பாயச வெரைட்டி வந்து இப்போ நவராத்திரி ஸ்பெஷலுக்காக நான் போடுறேன். இதில் எல்லாமே நம்ம போட்டாச்சு. நம்ம பாயசம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சிகப்பு அவல் பாயசம் ரெடி மிக்ஸ் அதை வந்து நம்ம பண்ணி ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதுல இருந்து ஒரு கப் எடுத்து நான் வந்து நீ பண்ணி காமிக்கிறேன். இந்த ஒரு கப் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு டம்ளர் வீட்டில் எல்லா வீட்டிலும் வச்சிருப்போம் ஜென்ரலாக. இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு இது வரும். ஸோ இதை எடுத்து நம்ம வந்து இப்போ பாயசம் பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த கப் அளவுக்கு எடுத்துக்கிறதுக்கு நான் ஒரு அரை லிட்டர் பால் வந்து நான் காய்ச்சி வச்சிருக்கேன். இது பாருங்க, இது கொஞ்சம் காய்ச்சி வச்சிருக்கேன் சேஃப்டிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து ஆற வச்சு அந்த பாலை வந்து நம்ம வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா நம்ம வந்து இதில் விடலாம். அதனால கெட்டி தட்டாமல் இருக்கும், அதுக்காக தான். இதுலேருந்து ஒரு கப் எடுத்து போட்டு நம்ம வந்து ஒரு ஆறுன பால் விட்டு அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இதில் விடலாம். நம்ம இப்போ இந்த ஒரு கப் அளவுக்கு எடுத்து நான் இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். கிடையாது, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். நான் எதுக்கு இதை பண்ணேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து சப்போஸ் நீங்கள் வீட்டில் வந்து பண்ணி பார்க்கணுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இதை சொல்லியிருக்கேன். அதான் உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு அரை லிட்டர் பால் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு அளவெல்லாம் முன்ன பின்ன உங்களோட சாய்ஸாக நீங்கள் வச்சுக்கலாம். என்ன கேட்டால் ஒரு சிலர் கொஞ்சம் கெட்டியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் வந்து செமி சாலிடாக சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கும். இப்போ நான் பண்ணுறது இதை நம்ம கலந்து வச்சுக்குவோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த பால் அடுப்பில் வச்சு நல்லா வந்து கொஞ்சம் காய்ச்சலாம். இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சு எடுத்து, இது ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சேஃப்டிக்காக தான். சப்போஸ் நமக்கு வந்து காய்ச்சும் போது ஏதாவது கொஞ்சம் கெட்டுக்கிட்டு போயிடுத்துன்னா அதுக்காக தான். இப்போ இந்த சிகப்பு அவல் பொடியை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இதில் நம்ம சர்க்கரையும் நம்ம போட்டுட்டோம். பட் அவல் வந்து சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் என்ன பண்ணாலும் சட்டுன்னு வெந்துடும். அதுக்காக தான் இதை வந்து சேர்த்தே வந்து பொடி பண்ணியாச்சு. இப்போ இதை அடுப்பில் வச்சதுக்கப்புறம் நல்லா வந்து கலந்து விடுங்க. இல்லைன்னா சில சமயம் வந்து கொஞ்சம் அடிப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதனால நம்ம கலந்து விட்டுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ இந்த சிகப்பரிசி அவல் பாயசம் ப்ரீமிக்ஸ் அதில் வந்து நான் வந்து பாயசம் பண்ணியிருக்கேன். இது ரெடியாக இருக்குது. சர்வ் பண்ணுறதுக்கு, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. நவராத்திரிக்கு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சிகப்பு அரிசியில வச்சு அவல் பாயசம் பண்ணிட்டு இருக்கோம். ரெடி மிக்ஸ், அந்த ரெடி மிக்ஸ்லேருந்து கொஞ்சம் பொடி எடுத்து நான் இந்த பாயசம் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஏலக்காயும் போட்டு பொடி பண்ணிட்டோம். அதனால எதுவுமே நம்ம இதில் போட வேண்டாம். அவல் பொடியை போட்டு இப்போ இந்த அவல் ரெடிமிக்ஸ் பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடியை போட்டுட்டு ப்ரீமிக்ஸ் பொடி அதை போட்டு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் தான் நான் கொதிக்க வச்சிருப்பேன். பாயசம் ரெடியாக எடுத்து பாருங்க. இப்போ இந்த சிகப்பு அவல் பாயசம் ப்ரீமிக்ஸ் வச்சு பண்ண பாயசம் ரெடியாக எடுத்து அந்த பாத்திரத்துலேருந்து நான் இந்த பவுலில் மாற்றிட்டேன். இது வந்து பிரசாதம் வந்து ரெடியாக இருக்குது. நம்ம வந்து அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லது. இது மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ரீமிக்ஸை எப்போ வேணாலும் டக்கு டக்குன்னு எடுத்து பண்ணிக்கலாம். ரொம்ப குவிக்காக ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ ராத்திரிக்கு அம்பாளுக்கு விசேஷமாக நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணலாம். டெய்லி ஒரு பாயசம் பண்ணி நைவேத்தியம் பண்ணும்போது வெரைட்டியாக நம்ம வந்து இதை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்த இந்த சிகப்பு அவல் பாயசம் ப்ரீமிக்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை அவசியம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க. நான் வந்து போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இது மாதிரி வந்து ஏதாவது நமக்கு எக்ஸ்ட்ரா லீவ் கிடைக்கும் போது அதை வந்து நவராத்திரிக்கு முன்னாடி இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நவராத்திரி சமயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ரொம்ப வேலைக்கு போகிறவங்க, சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு வேலைக்கும் போகிறவங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ நவராத்திரி டைமில் டெய்லி லலிதா சஹஸ்ரநாமம் நான் படிப்பேன். படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நைவேத்தியம் ஒன்று பண்ணுவேன். அப்போ இந்த மாதிரி பாயசம்லாம் நீங்கள் வந்து பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான பாயசம் வீடியோஸ் நிறைய என்னோட சேனல்ல இருக்கு. இப்போ தான் நான் வந்து ப்ரீமிக்ஸ் போட்டிருக்கேன். அது கூட போன வருஷம் நிறைய வந்து ஆடி மாதம் தை மாதத்துக்கெல்லாம் பாயசம் வெரைட்டிஸ் நிறைய போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்ல வந்து பாயசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பாயசம் வெரைட்டிஸ் ஃபுல்லாகவே அதில் தனியாகவே இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை எப்படி பார்க்கறது நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி வீடியோஸு. வீடியோ பார்க்கும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு தடவை பண்ணீங்கன்னா போதும். இந்த மாதிரி லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு டிஸ்கஸ் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.